நமக்குள்ள அவ்வளவு இன்ஃபீரியாரிட்டிங்கிறது உறைந்து கிடக்கிறது. நான் பிறந்த இடம், நான் வாழ்ந்த குடும்பம், என்னை சுற்றி இருக்கிற சமூக சூழல், என்னை பீடித்திருந்த வறுமை, தலையில எண்ணெய் இருக்காது, போட்டுக்கு நல்ல துணி இருக்காது, கிழிந்து போன கால் சட்டை, கிழிந்து போன சட்டை, பொத்தான் இல்லாத சட்டை, தேங்காய் தடவுறதுக்கே பெரிய போராட்டமா இருக்கும். தேங்காய் எண்ணெய் கையில கிடைச்சாலே பெரிய விஷயம். தேங்காய் எண்ணெய் கிடைச்சி தலையில பூசிக்கிறது. வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நெல்லு சோறு, மற்ற நாளெல்லாம் வரவு சோறு, இல்லைன்னா கம்பு, இல்லைன்னா சோளம். அப்படிப்பட்ட ஒரு சமூக சூழலில் பிறந்து வளர்ந்து வரும்போது நகரத்தை பார்த்தா புதுசா இருக்கு, பசங்களை பார்த்தா புதுசா இருக்கிறான், அவன் நல்லா அயன் பண்ண சட்டை போட்டுருக்கிறான், உடம்புல பவுடர் அடிச்சுட்டு வரான், நல்ல வாசனை திரவியம், எண்ணெய் எண்ணெய் தலையில தடவி இருக்கிற எண்ணெயே மணக்கும், அப்படியே என்ன மறிக்கொழுந்து போட்ட எண்ணெய் தடவிட்டு வருவான். இதெல்லாம் நமக்கு எல்லாமே புதுசு. காஞ்ச தலை, கிழிஞ்ச சட்டை, ஒரு வேளைக்கு சாப்பாடு, செருப்பில்லாத கால். அந்த இன்ஃபீரியாரிட்டிக்குள்ள எங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வந்து எங்க அக்கம்பாடி பெரியசாமி சொல்லுவாரு, உங்க பையன் உங்க பையன் கெட்டிக்காரன், நல்லா அருமையா படிக்கிறான், சொன்னதை உள் வாங்கிக்கிறான் சொல்லும் போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சிலிர்ப்பு இருக்கும், அப்படி உடம்புக்குள்ள, அது உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்படியே அது பூக்கிறது தெரியும். இந்த நம்பிக்கை உள்ளுக்குள்ள பூக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் அதுதான் இந்த ஆற்றலை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது.